ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் பட்டதாரி ஆசிரியருக்கான ஒரு தகவல். அரசு பள்ளியில் பணிபுரியும் 1282 தற்காலிக ஆசிரியர்களுக்கு 5 ஆண்டுகளுக்கு தொடர் நீடிப்பு ஆணை வழங்கி பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. இது குறித்து பள்ளிக்கல்வித்துறை செயலர் வெளியிட்ட அரசாணை விவரம். தமிழகத்தில் அனைவருக்கும் கல்வி திட்டத்தின் கீழ் 2011-12 நிதியாண்டில் அரசு உயர்நிலை மேல்நிலைப் பள்ளிகளில் நியமனம் செய்ய 1200 பட்டதாரி ஆசிரியர்கள் பணிகளுக்கு ஒப்படைப்பு செய்து ஆணை வெளியிடப்பட்டுள்ளது. இத்தற்காலிக பணிகளுக்கு தொடர் நீடிப்பு காலம் டிசம்பர் 20, அதாவது 2022 முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதன் பின் ஊதியம் கொடுப்பதன் மூலமாக இந்த பணிகள் உள்ள பட்டதாரி ஆசிரியர்கள் தொடர்ந்து சம்பளம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் 1282 தற்காலிக பட்டதாரி ஆசிரியர்களுக்கு தொடர் நீடிப்பு வழங்க வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறை தமிழக அரசுக்கு அது பெயர். அதை கேட்டு 1282 பட்டதாரி ஆசிரியர்களுக்கு 2029ஆம் ஆண்டு ஜூன் 30ஆம் தேதி வரை 5 ஆண்டுகளுக்கு தொடர் பணி நீட்டிப்பு வழங்கிட உத்தரவு பிறப்பிக்க செயல்பட வேண்டும் என்று அதில் கூறப்பட்டுள்ளது. இதன் மூலம் அந்த ஆசிரியர்களுக்கு மாதம் ஊதியம் காலதாமதமின்றி கிடைக்கும் குறிப்பிடத்தக்கது. இது பட்டதாரி ஆசிரியருக்கான ஒரு தகவல். அண்ட் தற்காலிக ஆசிரியர்கள் நியமனம் அவங்க வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க ஒரு 5 இயர்ஸ்க்கு. அதுக்கான அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த. இப்போ வந்து ப்ரெசண்டாக போஸ்டிங் ஆக போகிற ப்ரொவிஷனல் செலக்ட் லிஸ்ட் வெளியாகி வெயிட்டிங் லிஸ்ட்டில் கவுன்சிலிங் எப்போ, போஸ்டிங் எப்போன்னு சொல்லி வெயிட் பண்ணிருக்கிற அனைத்து பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் இது ஒரு முக்கியமான ஒரு தகவல். இது எல்லாமே காலி பணியிடங்கள் தான். 1282 அப்படின்றது ஒரு காலி பணியிடங்கள் தான். அந்த காலி பணியிடங்களை தான் என்ன பண்றாங்க அப்படின்னா தற்காலிக ஆசிரியர்கள் வந்து நியமனம் பண்றாங்க. இப்போ தொடர்ந்து இளநிலை பட்டதாரி ஆசிரியர்களும் கொடுக்குறாங்க, பட்டதாரி ஆசிரியர்களும் கொடுக்குறாங்க, முதுகலை ஆசிரியர்களும் தற்காலிக ஆசிரியர்கள் வந்து பள்ளி கல்வித்துறை நியமனம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்கு ப்ராப்பர் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் அப்படின்றத ஒரு ரீசன் அவங்க சொல்றது. மாணவர்களுக்கு வந்து கல்வி வந்து தொடர்ந்து வந்து எந்த ஒரு இடையூறு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பட் இது மாதிரி காலி பணியிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கவுண்ட் பண்ணோம் அப்படின்னா எண்ணற்ற காலி பணியிடங்கள் வந்து இருக்கு. ஒரு லிமிட்டேஷனாக அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு ஃபார்மேஷன் வந்து ஃபார்ம் பண்ணி அந்த காலி பணியிடங்களுக்கு மட்டும்தான் இப்போ வந்து போஸ்டிங் போகிறதுக்கான ஒரு தகவல் நம்மளுக்கு கொடுத்துருக்குறது. ஸோ மேலும் அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரீசன்ட் அப்டேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து மாண்பு கல்வித்துறை அமைச்சர் எங்கே வந்து அவங்க ப்ரெஸ் மீட் வைக்கிறாங்களோ இல்லை வந்து எங்கே வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்து அவங்க அட்டன் பண்ணுறாங்களோ அந்த இடத்துலலாம் வந்து பட்டதாரி ஆசிரியர்கள் மீட் பண்ணி அவங்களோட கோரிக்கையை வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி காலி பணிகள் வந்து அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது எந்த அளவுக்கு வந்து நமக்கு சாத்தியப்படும் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த தகவல் நன்றி, வணக்கம். Thanks for watching.